അങ്ങനെ മാഷാ അല്ലാഹ് ഞങ്ങള് തങ്ങ പെന്ത് എല്ലാരും എഞ്ചി നികുരു തങ്ങ ഒക്കെ ബഹുമാണികുരു മാഷാ അല്ലാഹ് അങ്ങനെ 100 100 സഹദാത്ത് ഉപ്പാപ്പ തങ്ങള് വയൽ മാഷാ അല്ലാഹ് തങ്ങള് ബാരി ഒരു വീലെ പാക്കേജി തിക്കിട് തങ്ങ બનമോ മാഷാ അല്ലാഹ് നല്ല ടൈമു മാഷാ അല്ലാഹ് സല്ലിയ റഹിയുനൽ സറഖുലൂബ് ലിസ്തിഖബാലിന്നൂർ تكريما, تكريماً ترهيبا دوماً, دوما سيدنا teru amleena insani yatelwati wajaba shukr

സ്വാഗത அகனே இப்ப நூறு சாதாத்து தங்களுஷ பந்து அத்திரி பிஸியாய் திக்க அப்ப அயல்டோட சலத்து நடக்கும் இத்தனை ஆயிரம் ஆயிரம் எல்லா ஒரு நீயத்து பிச்சு பிச்செங்கு மாஷால்லா எல்லா ஒரு சீக்குங்க பின் நல்ல ஒரு வக்தி மாஷா அல்லா அயல் ஒரு பந்து ஸ்டேஜில் திச்சப்ப நாங்கள் ஒரு மனசு ஒரு சந்தோலமே வேற அப்போ தங்கம்மா இருக்கு நாங்கள் பகுமானிச்சங்க அல்லா எப்ப தூக்கு நாங்கள கைவிடலை மாஷா அல்லா அங்கே ஒரு வசியத்து அங்கே ஒரு துவா அவங்க ஒரு ஓதி தண்ட ஒரு தண்ணி இதில் எல்லாம் எத்தனையோ சீக்கு சங்கட் எல்லாம் மாஷா அல்லா நாங்கள் சிபாய்த்துக்கிட்டு இதே போல் லாஸ்ட் டைம் நான் கூறத்தங்களை விஷயத்தில் செலுத்திருந்தேன் நீங்கள் கேட்டு தின்னாரு மாஷா அல்ல தங்க ஒரு பண்ணோம் ஒரு நினைக்கு பாரி ஒரு நாங்கள் ஒரு பாரி ஒரு சந்தோலம் ஆயிடுத்து அப்போ எல்லா பீண்மாய மகன்மார் நல்ல நல்ல தங்கம்மாரு உஸ்தாதுமாரு எல்லாரும் நாங்கள் ஆயத்து வந்தாரு அப்போ நூறு சகதரத்து தங்கல் நாங்கள் ஒரு பர பாக்கியு மாஷா நாங்கள் நல்ல ஒரு பாக்கிய